அன்புள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள். கடகராசின்றது காலபுருஷ தத்துவத்தில் 4வது வீடாக இருக்குது. இந்த வீட்டுக்கு அதிபதி சந்திரன். இந்த வீட்டில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இதெல்லாம் இந்த ராசியில் இருக்குது. இந்த ராசியை பொறுத்தளவில் உங்கள் ராசிக்கு 12வது இடத்துல செவ்வாய் இருக்கு. லாபஸ்தானத்தில் குரு பகவான் இருக்காரு. இந்த மாதம் 15 தேதிக்கு மேலே சூரியன் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தில் வந்துடும். உங்களுக்கு 9வது வீட்டில் ராகு இருக்கு. சுக்கிரன் வக்ரமா இருக்கார். புதன் வக்ரமா இருக்கார். உங்களுக்கு 8வது வீட்டில் அஷ்டமத்து சனியா சனி பகவான் இருக்கார். உங்களுக்கு 3வது வீட்டில் கேது இருக்கு. இதான் வந்து இந்த மாதம் கிரகங்கள் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள். இது வந்து உங்கள் வாழ்க்கையில் தொழில், வேலை, பணவரவு, குடும்பம், உடல் நலம், இதிலெல்லாம் வந்து எந்த விதமான பாதிப்புகளை ஏற்படுத்துறது அப்படின்னு சொல்ல போகிறோம். அதே மாதிரி இந்த மாதத்தில் நீங்கள் முக்கியமான காரியங்கள் எந்தெந்த தேதியில் செய்யலாம் அப்படின்றதையும், நீங்கள் தவிர்த்துக்க வேண்டிய தேதிகள் எது அப்படின்றதையும் நம்ம சொல்ல போகிறோம். இதெல்லாம் நீங்கள் பாருங்க. அந்த முக்கியமான தேதியெல்லாம் குறித்து வச்சுட்டு அந்த தேதியில் உங்களோட முக்கியமான தொடங்குறது, முக்கிய விஷயங்கள் தொடங்குறது, நல்ல விஷயங்களை பேசுறது, இல்லை ஒப்பந்தங்கள் கையெழுத்து போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அந்த தேதியில் வச்சுக்கிறது நல்லது. தவிர்த்துக்க வேண்டிய நாட்களில் வந்து முக்கியமான காரியங்கள் வரும்பொழுது உங்களுக்கு இதாக இருக்கும். அதனால் இதுலேருந்து நீங்கள் கேட்டு குறித்து வச்சுக்கிறது உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் அதே மாதிரி நீங்கள் பண்ணுறதுக்கு, இதை யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப வசதியாக இருக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பொதுவாக வந்து இந்த மாதத்தை பொறுத்தளவில் வேலைக்கு முயற்சி செய்கிறவங்களுக்கு புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. கவர்மெண்ட் ஜாபுக்கு முயற்சி பண்ணிங்கன்னா அது கொஞ்சம் டிலே ஆகும். அதனால் கொஞ்சம் அதுக்கெல்லாம் கொஞ்சம் பொறுமையாக இருங்க. பட் வந்து இப்போ நீங்கள் முயற்சி பண்ணுறது தான் பின்னால் பலன் கிடைக்கும் அப்படின்ற அந்த அஸ்பெக்டில் முயற்சியை விடாமல் முழுமையாக பண்ணுங்கள். வேலை பார்க்குறவங்களுக்கு மேலதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். பதவி உயர்வுக்கும் வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக இருக்குது. ஆனால் அதே சமயம் கூடுதல் பொறுப்பும் கிடைக்கும். இப்போ இதை பொறுத்தவரை பார்த்தோம்னா, இப்போ நம்ம வந்து வேறு வேலையில் இருக்கீங்க, வேறு வேலை புதிய வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, அதெல்லாம் வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எனக்கு இந்த வெளிநாட்டிலேருந்து பேசுகிறீங்க, இப்போ வந்து மலேசியாலேருந்து கேட்குறீங்க, யூகேலேருந்து கேட்குறீங்க, யூஎஸ்லேருந்து கேட்குறீங்க, ஃப்ரான்ஸ்லேருந்து, இந்த மாதிரி பல இடங்களில், கனடாலேருந்து கேட்குறீங்க, இந்த மாதிரி பல இடங்களில் கேட்குறீங்க. கேட்கும் பொழுது நம்ம இந்த மாத பலன்கள் நம்ம போட்டிருக்கோம். இப்போ வந்து அதனால தான் இதில் எந்தெந்த நாட்கள் நல்லா இருக்கும் அப்படின்றதையும் இதில் நம்ம இன்க்ளூட் பண்ணுறோம். ஸோ நீங்கள் அதெல்லாம் வந்து நீங்கள் குறித்து வச்சுக்கிறது நல்லதுன்னு அதுக்காக தான் சொன்னேன்.
பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு புதிய தொழில் ஆரம்பிக்கிறதுக்கு, அது தொழிலில் விரிவாக்கம் பண்ணுறதுக்கு அதெல்லாம் வந்து இது நல்ல சந்தர்ப்பங்கள் ஏற்படக்கூடிய சான்சஸ் இருக்குது. இந்த மாதம் 15 தேதிக்கு மேலே இந்த மாத பிற்பகுதியில் அதுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல சந்தர்ப்பங்கள் இருக்குது. கடன் வாங்கும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாக வாங்கிக்கோங்க. எவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டு, எவ்வளோ நாளில் பே பண்ணுறோம், எவ்வளோ கட்டுற மாதிரி வரும், இது மாதிரி எல்லாத்தையும் வந்து 1க்கு 2 தடவை நீங்கள் ஆலோசனை பண்ணி அப்புறம் கடன் வாங்குறது நல்லது. பண வரவு அதிகமாக அதிகரிக்கும். முதலீடு பண்ணும்போது மட்டும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. வருமானம் நிறையா இருக்கிறதுனால பழைய கடன் இருந்ததுன்னா அதை வந்து அடைக்கிறதுக்கு இது உதவியாக இருக்கும். அதனால் கடன் இருந்ததுன்னா அதெல்லாம் அடைச்சிக்குங்க. வீடு, குடும்பம் இது சம்பந்தமான செலவுகளும் மருத்துவ செலவுகளும் அதிகமாக இருக்கும். அதை வந்து கொஞ்சம் கட்டுப்படுத்துங்க. தேவையில்லாத செலவுகளை நம்ம தவிர்த்துக்கலாம். குடும்பத்தை பொறுத்தளவில் கணவன் மனைவிக்குள்ள நல்ல ஒற்றுமை இருக்கும். குடும்பத்தில் வந்து ஒரு ஃபங்க்ஷன்ஸ், அது மாதிரி புதிய சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மாதிரி இப்போ கல்யாணம் ஆகாத பசங்கள்லாம் பையங்கள்லாம் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து உங்களுடைய காதலில் மனக்கசப்பு ஏற்படுறதுக்கு இந்த மாதம் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. இப்போ லவ் பண்ணுறவங்க கல்யாணத்துக்கு நம்ம பண்ணிக்கலாம்னு சொல்லி வீட்டில் கல்யாண பேச்சுவார்த்தைக்கு நீங்கள் வந்து பேசுறதுக்கான சான்சஸ் நிறையா இருக்குது. அதை பேசுங்க, வெற்றி அடையும். அதுக்கு வெற்றி கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அதிகமாக இருக்குது. குடும்பத்தில் வந்து உறவினர்களோட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். கொஞ்சம் பொறுமையாக நிதானமாக பண்ணிங்கன்னா எல்லாத்துலேருந்து நீங்கள் சமாளித்து எல்லாத்தையும் நீங்கள் ஹார்மோனியஸாக எல்லாம் சந்தோஷமாக சுமூகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் அதுக்கு வந்து நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரலாம். உங்களுக்கு சர்க்கரை நோய் இருக்குது, ரத்த அழுத்தம் பிபி இருக்குது அப்படின்னா அது வந்து பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதே மாதிரி வேலை அதிகமாக இருக்கிறதுனால மன அழுத்தங்கள் ஏற்படும். மனசு கவலைப்படுற மாதிரி இருக்கும். மனசு டல் ஆகிடும் வேலை அதிகமாக இருக்கிறதுனால. இதெல்லாம் வந்து நீங்கள் இந்த இது அது மட்டும் இல்லாமல் இந்த காலம் வந்து பார்த்திங்கன்னா அக்னி நட்சத்திரம், சூடான காலம். ஸோ அதனால் டீஹைட்ரேஷன் ஏற்படலாம். அதனால் தண்ணி நிறையா குடிங்க. இது மாதிரி தியானம், யோகா அதெல்லாம் நீங்கள் பண்ணுங்க. டெய்லி எக்ஸசைஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அதை விடாமல் தொடர்ந்து பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதத்தை பொறுத்தளவில் சந்திரனுக்குள்ள காயத்ரி மந்திரத்தை சொல்லிக்கிட்டே வாங்க. அது வந்து மனக்கவலைகளை நீக்கும். திங்கட்கிழமை சோமவாரம்னு சொல்லுவாங்க. அப்போ வந்து சிவன் கோயிலில் போய் வழிபடுங்க. இதெல்லாம் பண்ணீங்கனாலே உங்களுக்கு ரொம்ப சந்திரனுடைய ஆதரவு கிடைச்சாலே மனசு வந்து உங்களுக்கு அந்த கவலைப்படுறதெல்லாம் தாண்டி எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய சக்தியை உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். ஸோ இந்த மாதிரி பண்ணும்பொழுது தான் உங்களுக்கு வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் எல்லாமே நடக்கும். பொதுவாக வந்து இந்த மாதத்தில் ஏப்ரல் மாதத்தில் உங்களுக்கு வந்து முன்னேற்றத்துக்கும் காரிய சித்திகள், காரியங்கள் நடக்கிறதுக்கும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கும் நல்ல நாட்கள் அப்படின்னா ஏப்ரல் 2ஆம் தேதி, 6ஆம் தேதி, 10ஆம் தேதி, 15ஆம் தேதி, 21ஆம் தேதி, 26ஆம் தேதி.
நீங்கள் இந்த மாதத்தில் தாமதம் நம்ம அன்றைக்கி ஆரம்பித்தோம்னா டிலே ஆகிடும், இல்லாட்டினா குழப்பமாக இருக்கும். அந்த மாதிரி நீங்கள் தவிர்த்துக்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதம் வந்து 5ஆம் தேதி, 11ஆம் தேதி, 19ஆம் தேதி, 24ஆம் தேதி, 30ஆம் தேதி இந்த நாட்களை நீங்கள் தவிர்த்துக்கலாம். பொதுவாக இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், இந்த வீடியோ சப்ஸ்கிரைபு பண்ணி வைங்க. அப்போ தான் அடுத்தடுத்த மாதங்கள் வந்து என்னுடைய வீடியோ வந்து உங்களை வந்து சேரும். இப்படி பார்த்துட்டிங்கன்னா கண்டினியூஸாக வந்து நம்மளுடைய ஒவ்வொரு மாதமும் நம்ம கரெக்ட் பண்ணி நம்ம லைஃப் வந்து ஒரு ஸ்மூத்தாக கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லாருக்கும் எல்லா விதமான பலன்களும் கிடைத்து வாழ்க்கையில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னு சொல்லி நானும் சுவாமியை பிரார்த்தனை பண்ணிட்டு உங்கள்கிட்ட இருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.